அந்த பொண்ணுக்கும் என் பையனுக்கும் ஒரு ஏழு ஆண்டு காலம் காதல் நடந்தது. லெவன்த்து டுவெல்த்துலேயே ஆரம்பிச்சிட்டோம் அவங்களுக்கு காதல். என் பையன் வந்து முத வந்து எங்களுக்கு தெரியாது. அவன் செல்லில் பேசும்போது நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சத்தம் போட்டோம். சரிப்பா நான் நிறுத்திவிட நிறுத்தின்னு சொல்லிட்டான். அந்த பொண்ணு தான் ஓவராக டார்ச்சர் பண்ணி என் பையனை இது பண்ணி கட்டினா ஒன்று தான் கட்டுவேன், உன் வீட்டுக்கு ஓடி வந்துடுவேன், நீ நானும் டாக்டரு நீ நீ இன்ஜினியரு, உங்கள் வாழ்க்கை மேட்சாக இருக்கும் நமக்கு அப்படின்னு இவன் வந்து அதுக்கு பிறகு எல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி பார்த்தா இவன் கேட்கல. எங்களுக்கு தெரியாமலே கார் எடுத்துகிட்டு போயிடுவான். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோமா, ஒரு சடங்கு போகிறேன் thirunelveli க்கு, ஒரு கல்யாணத்துக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி அங்கே கார் எடுத்துகிட்டு போய் அங்கே thirunelveli யை சந்திச்சுக்கிடுவான். அடிக்கடி அப்பாவும் அம்மாவும் குளம் மிரட்டல் ஓடுது. வேற வேற ஒரு செல்ல நம்பர் வாங்கி அடிச்சுட்டு ஒழுங்கா இருங்க உங்களை கொன்று போடுவோம், என் ஒய்ஃபை வந்து காரில் போனால் காரை வச்சு அடிச்சு கொண்டு அது ஆக்சிடென்ட் ஆகி போவோம், இப்படி காரை வச்சு கொன்று போடுவோம், பையனை சத்தம் போட்டோம்னா நாங்கள் பயந்து போய் சத்தம் போட்டோம். அதுக்கப்புறம் பழகலை. சென்னையில் வேலை பார்க்கும் போது அவனுக்கு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கான். இந்த பொண்ணு யாராவது அங்கே ஒரு இதெல்லாம் படிச்சுட்டு இருந்துச்சு சுத்தா. சென்னையில் போய் என் பையனை போய் பார்த்துருக்கு. மாஸ்க் போட்டு தெரியாமல் போய் பார்த்துருக்கு. அப்போ முன்னாடி தான் மாஸ்க்கு கலத்திருக்கு. சரி யாரும் தெரியாமல் வந்தா அப்படின்னு நான் ஒரு ஒரு அந்த பொண்ணு இப்போ இந்த இதில் வேலை பார்க்கு சித்தாவில். அதில் வந்து ஒரு மாமா ஆக்சிடென்டாக இருக்காரு. அதில் போய் அந்த எட்டுவாங்க, நான் சித்தாவில் நான் நல்லா பார்த்து விடுவேன் மாமாவை அப்படின்னு சொன்ன உடனே இவன் நம்பி ஏமாந்து போயிட்டாப்புல. இந்த பையன் காரில் கூட்டி அவன் போய் போயிட்டாப்புல. உள்ளே போய் அந்த டாக்குமெண்ட்டை காட்டிட்டு இருக்காங்க. காட்டி முடிச்சு இவன் வெளியே நின்றுருக்கான். சரி பேசிட்டு இருக்கிட்டு வெளியே நின்ற உடனே அவன் தம்பி வந்து இவன்கிட்ட முன்னாலேயே நல்லா பேசியிருக்கான். யாரும் அந்த பொண்ணோட தம்பி. அதனால சரி நம்ம மாப்பிள்ளை தானே கூப்பிடுறான்னு சொல்லி அவன் வண்டியமா வாங்க இந்த பைக்கில் போய் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே இவன் ஏறி போயிருக்கான். அங்கே போய் வண்டி சரட்டு நிப்பாட்டிட்டு மிளகா பொடி எடுத்து மாறில போயிட்டு அறுபது எடுத்து வெட்டி
நான் என் அப்பா அம்மா தூண்டுதல்ல தான்.
தூண்டுதல் தான் நடக்கு. கொலை நடந்து அரை மணி நேரத்துல பையனை கொண்டு பக்க பக்கத்து ஸ்டேஷன்ல ஆஜர் பண்ணுவாங்க. யாரு? அவங்க சொந்த தாய் மாமா ஒருத்தர். அது அப்பாவும் அன்னைக்கு பாளையங்கோட்டில் தான் இருந்திருக்காரு.
அதான் யார்
அரசு தரப்புல வந்து நிதி கொடுத்தாங்க இல்லையா?
ஆமையா நிதி வந்து வாங்கிக்காங்க, இது சட்டப்படி கொடுக்கறதான்னு சொன்னாங்க. நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, எங்களுக்கு நீதி தான் வேண்டும், நீதி வேண்டாம், கைது பண்ணுங்க.
நீதி வேண்டாம், நீதி தான் வேணும்.
கைது பண்ண அப்புறம் என் பையன் உடல் உடம்பு இங்கிட்டு வரணும், அப்புறம் மற்ற சட்டப்படி நாங்கள் பார்த்துக்கிட்டு வரணும்.
இப்போ இப்போ காவல்துறை அதிகாரி உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, என்னென்ன கேள்வி கேட்டாங்க, என்ன உங்கள்கிட்ட விசாரணை பண்ணாங்க?
ஆமையா ஏன் பையன்ட்டு கேட்டாங்க, என் ஒய்ஃப்ட்டு கேட்டாங்க, கரெக்டாக டீட்டெயில் சொன்னாங்க.
உங்கள்கிட்ட ஏதோ
என்ன மாதிரி கேட்டாங்க?
இல்லை இல்லை அவன் எப்போ பழகுதியா போட்டா இருக்கா அதை இருக்கான்னா அவங்கள்ட்ட கொண்டு நான் காட்டினோம். ஆனால் அதை அவங்க ரெக்கார்ட் எடுக்காமல் எங்கள் போய் செல்லை மட்டும் பார்த்து போயிட்டாங்க.
எல்லா ஆதாரமும் இருக்கு. அவங்க பழகுனதுக்கு எல்லா ஆதாரமும் மெசேஜ் அனுப்பு மெசேஜ் அனுப்புன மெசேஜும் இருக்கு.
இருக்கு பழகினதுக்கு கல்யாணம் பண்ணது எல்லாமே இருக்கு, எல்லாம் இருக்கு.
காவல்துறை மேல
காவல்துறை மேல எப்போதுமே நம்பிக்கை இருக்காத, இல்லை புதுசாக இருக்கு. இந்த ஆணவ படுகொலை வந்து கொஞ்சமா நடந்திருக்காது கேட்டீங்கன்னா. ஏன் வந்தோடனே போல எங்க ஆட்களை காலை ஒடிக்காங்க. ஏன் அந்த பையனை காலை ஒடிக்க வேண்டியதானே? ஒரு ஆணை கொலை பண்ணியிருக்கான்ல, இந்த கா ஒண்ணுக்கு போனா கால் ஒடிஞ்சிட்டு சொல்லி என் பையனை அவனை காலை ஒடிக்க வேண்டியதானே?
இந்த பிரேத பரிசோதனை கையெழுத்து போட்டது அது
அது எனக்கு தெரியாம ஏதோ ஒன்று வாங்கிட்டாங்க. தெரியல அவனுக்கு, மாப்பிள்ளை தெரியல போட்டுட்டாங்க.
ம் அது சொல்லுங்க.
ஆமா, தெரிஞ்சு போட்டது கிடையாது, சொல்லி கையெழுத்து வாங்கல.
சொல்லியே கையெழுத்து வாங்கணும்.
ஆமா, ஏதோ ஒரு சார்ஜென்ட் போடணும், அது போடணும் இது போடணும் சொல்லி என் ஒய்ஃபும் ஒரு மயக்க நிலையில இருந்தாப்புல, என் மாப்பிள்ளையும் நிலையில இருந்தாப்புல, அதெல்லாம் கையெழுத்து போட்டோன்னு இவங்க எங்களுக்கு சொல்லவே இல்லை, என்பது கொடுக்கவே இல்லை, கொடுக்கல.
ம்.
இந்த ஆணவ கொலைக்கு ஒரு முடிவு
ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த போட்டோ இருந்ததுல அதை காவல்துறை காமிச்சாங்களா? அதை பத்தி என்ன சொன்னாங்க?
நம்ம காலத்தூர் காமிச்சப்ப காமிச்சோம், பார்த்தாங்க.
மெசேஜ்.
என் செல்லை தான் பார்த்தாங்க, என் பையனோட செல்லை தான் பார்த்தாங்க. அவங்க செல்லை ரெக்கார்டு பண்ணாம தான் போறாங்க. அதுல இப்ப மருத்துவ கேட்டது அங்க பாட்டு போறாங்க.
இப்ப இந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைம் நீங்க நேற்று சாலை மறியல்லாம் ஈடுபட்டீங்க, அது முடிஞ்சிட்டு இப்போ என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எந்த மாதிரி?
ஆம் ஆமா, அடுத்த கட்ட நடவடிக்கை இனி ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கலாம்.
ம்.
நேற்று அஞ்சு மணிக்கு எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த அஞ்சு மணி விட்டே நாங்கள் பார்ப்போம். அது பிறகு எங்கள் சமுதாயத்திலிருந்து தலைவர் நிறைய வாரண்ட் இருந்தாங்க. கிருஷ்ணசாமி நேற்று பேசினாப்புல ஐயா, ராஜகுமார் அணைஞ்சு பேசினாப்புல, சான் பாண்டியன் பேசினாப்புல, தம்பி நான் பொள்ளாச்சியிலேருந்து வந்துகிட்டு இருக்கேன், நான் நாளைக்கு வந்துடுவேன், வந்த பிறகு நான் பார்த்துக்கிறதேன், பாடியை வாங்காத அப்படின்னு சொன்னாங்க. சரியா அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு எல்லா கட்சியிலிருந்தே வந்தாங்க, எல்லா சமுதாய எங்கள் சமுதாய கட்சி பூரா வந்துச்சு, மீடியாக்கள் நிறைய வந்துச்சு, எல்லாருக்கும் பேட்டி கொடுத்தோம்.
ஆணவ கொலை இப்படி நடக்கல, இதுக்கு என்ன காரணம்?
தனி சட்டம் போடணும்னு சொல்லுங்க.
அவங்க வந்து தனி சமுதாயம், சமுதாயம்.
தனி சட்டம் இதை நிப்பாட்டு
இந்த ஆனா கொலைக்கு இதோட ஒரு முடிவு வரணும். இது ஆனா கொலை வந்து அதுக்கு தனி சட்டம் போடணும்
சட்டம் உடனே.
உடனே. இந்த போக்சா போடுறது அந்த அளவு பத்து வருஷம் உள்ள இல்லை வைக்காங்களா, அதே மாதிரி இவங்களாம் தூக்கு தண்டனை போடணும். இந்த ஆயுள் தண்டனை இவங்களுக்கு போடவே கூடாது.